啦 <没辣 S 2>。 அத்தா ஐஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கணுமா கூப்பிட்டு கோடி வர தாய் பத்திரி தலைக்காது இந்த மழ்க்கு என்ன பிரச்சனை தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும் செய்வன பிள்ளி சூனியா அங்காளி பங்காளி அடுத்த விடத்துல எதிரியது உள்ள மாண்ட துன்பமே வாய்க்கணும் மகளுக்கு அத்தா ஈஸ்வரி வாய்ப்பு கூப்பிடுதாய் அத்தா மன உரி உள்ள உரி வா ஏழை மக அத்தா ஈஸ்வரி தாய் வா மன நிம்மதி இல்லாத வாழ்க்கைக்கு ஏ அந்த மகளுக்கு நிம்மதியே இல்லையா அத்தா வாய்ப்பு கூப்பிடுமா பாத்தானு கூப்பிடுங்க பாத்தா அத்தா ஏழைக்கு வா அத்தா என்ன பெத்தாமா மன நிம்மதி இல்லாமல் இருக்க மகளுக்கு வரணும் அத்தா சத்தியவா கட்டுப்பட்டு வரணும் எந்த செய் எடுத்து தெரியணும் பில்லி சூனியம் பங்காளி தொல்லை அடுத்த விட்டு தொல்லை எதிரிக தொல்லை மாண்டவ துளை எதுவாக இருந்தாலும் என் மலுக்கு ஐஸ்வரி தாய் நீ வாய்ப்பு கூப்பிட்டு அவள்கிட்ட வருவா ஐஸ்வரி நீ கூப்பிடுதாயி தாய் ஏழைக்கு இறங்கி வாங்க ஓடி ஓடிவாங்க கட்ட அவ எந்த சேவனையா இருந்தாலும் எடுத்து என் மகளுக்கு தீராத பிரச்சனை தீர்க்கணும் தூரத்தில் இருந்து எதுவா இருந்தாலும் ஐஸ்வரி விளக்கி வைக்கணும் ஆத்தா ஐஸ்வரி அந்த மனையில் என்ன நடந்துருக்கு அந்த மகன் என்ன நினைச்சு இந்த காய்க்க வச்சிருக்கு வா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன் அரசே வழியில பங்காளியில் சட்டம் வச்சு நாவ இருக்காத்தா நாவ இருக்கா இல்லையா இப்ப இல்லத்தான் முன்னாடி சொல்றேன் ஒரு வருஷம் வருஷம் கடந்துருச்சு வருஷத்துக்கு முன்னாடி பங்காளியில் சண்டை வந்துச்சா இல்லையா சரியா தாயி இப்ப இல்ல நீ நாவ படுத்திக்க சரியா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வருஷம் கடந்துருச்சு சரியா உன் கூட பிறந்த அங்கே சொந்தத்துல ரத்த சொந்தத்தில் அந்த பிரச்சனை இருக்குது சரியா இன்றைக்கி வந்து என்னுடைய மன இல்லை மனையில் வந்து படுத்தாவே உனக்கு தூக்கமில் கொஞ்ச நாளாக உண்மையா கண்ணீரும் கம்பளமாகத்தே இருக்கிற சரியா வாய்க்கும் கைக்கிட்டே தான் இருக்குது உனோடைய வருமானம் சரியா என்ன பண்ணுறது யார்கிட்ட போய் சொல்லி அழுக்கிறது இல்லை மன நிம்மதியில்லாத வாழ்க்கையே எழுந்திரிச்சாவே ஏன் இந்த பொழுது விடியுன்னு கேட்டு எழுந்திருக்கிற உண்மையா ம் மனசில் காயமாக இருக்குது மனமெல்லாம் உடஞ்சு வைத்தே தான் உட்காந்துருக்குற இந்த இன்னை என்றைக்கு இந்த அரைச்சனை கைப்பிடிச்சியோ அன்னையிலேருந்து கஷ்டத்துலேயே வாழ்ந்துட்டுருக்க உண்மையா ம் வெற்றிக்கு ஒரு வழியும் இல்லை ஏதோ இருக்க பிள்ளைகளை பெற்றோ இருக்க வாழ்ந்துட்டுருக்க உண்மை தெரியாதா அது மட்டும்தே உன்னை கடந்தோ உனக்கு மீறி எந்த சக்தினாலே நீ ஜெயிக்கல உண்மையா ம் உடைக்கிற புழப்பு பூரா ஓட்ட புழப்புத்தேன் சரியா நூறுரூவா போட்டினா உன் வீட்டுக்கு வருமானம் பத்து ரூபாயே வருது உண்மையா ம் கடன் கப்பி கஷ்டத்துலேயே வாழ்கிற மாதிரி இருக்குது சரியா தாய் என் பிள்ளைக்கு உன் அரசனுக்கு கேட்குற சரியா என் மயன் நல்ல தொழிலோ ஒரு வெளியில் போய் சம்பாதிச்சு கை நிறையா எனக்கு என் மயனாலே என் குடும்பம் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிற உண்மையா உண்மை ம் ஆனால் அது தேத்தா சொல்லி என் மயனாலதே நாங்கள் முன்னுக்கு வரணும் நீ நினைக்கிற சரியா அண்ணா என் மயினு இப்ப கொஞ்ச நாளா சொல்லுபடி கேக்குறதுல உண்மையா அது ஒரு கன்னிய விரும்பது தெரியுமா ஆ அதுக்கு கண்டிப்பா விரும்ப விரும்பது தெரிய வேண்டாம்மா வேண்டாம்மா எனக்கு அவங்க வேண்டாம் நீ வேண்டாம்னு நினைக்கிற ஆனா அந்த அரசே ஒரு கன்னிய விரும்பறேனே விரும்பறாரு எங்களுக்கு யாருக்குமே அது பிடிக்கல தெரியும் உங்களுக்கு பிடிக்கல தாய் அந்த அரசே அந்த மனசுல நினைச்சிட்டு இருக்கேன் அந்த கண்ணியை விரும்பிட்டு இருக்கேன் எனக்கு மன உளைச்சல் அதே பெருசு கஞ்சி கிளையா கூட படுத்து பட்டினியா தூங்கிடுவி ஆனால் இவ இப்ப பண்ணுற வேலையை பார்த்து எனக்கு நிம்மதியாகவே இருக்க முடியலை தெரியாதாயி எங்கள் கண்ணில் முடிச்சா கூட அந்த குடும்பம் ஆகாது உண்மையா ஆனால் என் பயம் பண்றது என்னை சீரணிக்கவே முடியலன்னு இருக்க உண்மையா தெரியாதாயி எனக்கு தாயி நீ வந்து விலைக்கு கொடுக்கணும் கேட்டுருக்க உண்மையா நீங்க விலைக்கு எனக்கு அவனுக்கு நல்ல புத்தியை கொடு வறுமையிலேயே கஷ்டத்திலே வளர்த்து நான் வந்து தவ மருந்து பெற்ற தங்கமையே உண்மையா ம் தவ மருந்து பெற்ற தங்கமையே சொல்லுபடி கேட்காதப்ப என் மனசு வலிக்குதுன்ட்டதா எவ்வளவோ சொல்லி பார்க்குற குணமாக சொல்கிற கோமாக சொல்கிற எதுவுமே எடுபடுறதுக்கு வேலை இல்லை பதிலும் கிடையாது மன வழியில ஆத்தா நான் யார்கிட்ட போனா தீரும் தெரியல என் பிள்ளைய வெளியில கொண்டு வந்து உட்காந்துக்க உண்மையா இன்னைக்கு என் மையன் அரச வெளியில வரணும் எனக்கு மன நிம்மதியை கொடுக்கணும் என் குடும்பம் வந்து என் மயனாலையும் தலையணும்னு நினைக்கிறேன் ஆனா என் மயன் தலையணும்னு நினைக்கிற மயனே இப்படி குலைக்க பாக்குறேனேன்னு கேட்ட உண்மையா எனக்கு கண்ணீரை வர வைக்கிறேனே தா எனக்கு முடியலை தான்னு சொல்லிட்டேன் சரியாதாயி எனக்கு தீர்த்து வச்சிரு இதுலேருந்து என்னை வெளியில் ஒன்றா இல்லாது நான் செஞ்சா புண்ணிய இந்த மயனை வந்து தத்து மறு ஜென்மம் எடுக்க வைக்கணும் உண்மையா என் மயனை மறு ஜென்மம் எடுக்க வைக்கணும் அந்த பக்கமே போகாத அளவுக்கு பண்ணணும் அது மட்டும்தான் தாய் இன்னைக்கு நான் வந்து உக்காந்துருக்கேன் அந்த வழி வேதனையே தாங்க முடியாம இருக்கேன் சரியா தாயி இப்ப இந்த தாயிட்ட நீ என்ன வர கேட்டு வந்த கேளுதாயி எங்கள் பிள்ளைய வந்து அந்த பொண்ணு கூட பேசக்கூடாது அவங்களுக்கு நான் பார்க்குற பொண்ணாவே வேறு யார் வேணாலும் அவர் விளையாடப்பட அந்த இடத்துக்கு போகக்கூடாது அவருக்கு வேலை வாய்ப்பு வந்து நல்ல முறையில் கிடைக்கணும் வேலைட்டா பிரச்சனையாக இருக்காது என் பிள்ளைக்கு வேலையிலேயே பிரச்சனை இருக்குதா எனக்கு வந்து ஒரு கம்பெனி நானும் வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி எடுத்த நல்ல கம்பெனியாக பார்த்து கொடுக்கணும் எனக்கு நான் போனால் ரெண்டு வருஷம் நல்ல முறையில் நிம்மதியாக வேலை பார்த்துட்டு வர மாதிரி தா நீ சொல்றதா அதையும் இல்லை கண்ணீர் மட்டுமே எனக்கு சொந்தம் துன்பம் துயரத்தையும் துயரத்தை தொழில் என்னால முடியலைன்ட்டு எனக்கு வந்து வெற்றியே இல்லைன்னு இருக்க உண்மையா தோல்வி மட்டுந்தே சொந்தம் பால்னு இருக்க மாளுக்கு தெய்வம் உத்தாசியாக கேட்டு வந்திருக்க உண்மையா எனக்கு வெளிப்பயணத்தை கொடுன்னு கேட்டு உட்கார்ந்துருக்க உண்மையா கையில நான் பட்ட கஷ்டம் கடையும் கப்பியெல்லாம் நான் போனார்த்தையும் தீரும்னு இருக்க உண்மையா அந்த வழியை தாங்க முடியாமல் வந்து உட்காந்துருக்கீன்னு சொல்ல உண்மையாதாய் நல்ல வாழ்க்கை இன்னியாச்சும் உனக்கு தாய் உன்னை தேடி வந்து இன்னியாச்சும் அது நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கணும்னு எனக்கு கேட்டிருக்கேன் நான் பொண்ணா அப்புறம் வந்து படாத பாடு பட்டு தீத்து எடுத்துட்டு உண்மையா நீ எதுவுமே இல்லத்தான்னு சொல்லிட்ட உண்மையா தா உடம்பாலையும் சரி மனசாலையும் சரி உண்மையா கண்ணீர் மட்டும்தான் உடம்புல நீ கண்ணீரே இல்லைன்னு இருக்க உண்மையா நான் விட்ட கண்ணீர் கடலா மாறிடுச்சுன்னு சொன்னியா நீ நான் தான் சொல்லி அழிவின்னு கேட்டியாதாய் எனக்கு நிம்மதியை கொடுத்தா நீ வந்து உட்காந்துருக்க இப்ப கேள்தா வரத்த கேள்தா படம் எனக்கு வந்து நான் இப்போ கொடுத்துருக்கேன் பணம் வாங்கினேன் அந்த பணம் ரிட்டன் எனக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க எனக்கு நான் போகிற இடத்துல வேலை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு ரெண்டு வருஷம் நல்ல முறையில் வேலை பார்க்குற மாதிரி பண்ணுங்கள் இந்த தாய் உனக்கு தீச்சி வைக்கிற இப்படி இந்த தாய் உங்க கூட வரைய என்னை தூக்கிட்டு போதாய் தேங்க் யூ சார் அம்மா சொன்னலாம் இல்லையாக்கா உங்கள் மனசில் உள்ளதெல்லாம் சொன்னாங்களா கண்டிப்பாக சொன்னாங்க